ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். வருடத்தின் கடைசியில் கர்த்தர் கொண்டு வந்துட்டார். ஒரு சில நாட்கள் புது வருஷத்தில் கால் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லவா, அல்லது ஒரு சில மணி நேரங்கள் புது வருஷத்தில் கால் வைக்க போகிறோம்னு சொல்லவான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று செய்யணும். பொதுவாக மார்ச் எண்டு அப்படின்னா, ஏப்ரல் மார்ச் எண்டுனா புது கணக்குன்னு சொல்லுவாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதினா புது கணக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா கம்பெனிகளும் எல்லா ஃபேக்டரிகளும் என்ன செய்வார்கள்? கணக்கு பார்ப்பாங்க. கணக்கு பார்த்து தோல்விக்கு காரணம் என்ன, இதுவரைக்கும் லாபம் என்ன, லாபம் ஏன் கூடியிருக்கு, ஏன் குறைஞ்சிருக்கு, அடுத்த முறை என்ன செய்யலாம், பிளானிங் அண்ட் பட்ஜெட்டுக்காக தெளிவுபடுத்துவார்கள். எதனால என் நஷ்டம், எதனால் அந்த ஸ்டாக் இருக்குது, எதனால் நம்ம என்ன சொன்னோம், புது வருஷத்தை என்ன செய்யணும்னு சொல்லி அந்த மார்ச் லாஸ்டில் எல்லா கம்பெனியும் தன்னுடைய தோல்விக்கான அல்லது செய்ய முடியாத காரியங்களை நிதானித்து புது வருஷத்தில் புது காரியங்களை செய்து திட்டமிடுவார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரன் என்ன சொல்றார் பாருங்களேன், வாசிங்கள்.
வேதனை உண்டாக்கும் வழி
வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
வேதனை உண்டாக்குற வழி என்னை உண்டோன்னு பார்த்து நித்திய வழியிலே நடத்தும். திரும்பி பாருங்கள், இந்த 12 மாதம் நான் சரியா ஜெபித்தேனா? திரும்பி பாருங்கள், நான் சரியா வேதம் வாசித்தேனா? நான் சரியா ஆலயத்துக்கு தவறாம போனேனா? நான் உபவாசம் பண்ணேனா? நான் குடும்ப ஜெபம் பண்ணேனா? காணிக்கை, தசம்பாகம், ஒருத்தனை பொருத்தனை, முதற் பலங்களை சரியா கொடுத்தேனா? ஊழியக்காரரை கரெக்டாக நேசித்தேனா? ஹல்லேலூயா. தேசத்துக்காய் ஊழியங்களுக்காய் நான் ஜெபித்தேனா? அல்லது எந்த வேதனை உண்டாக்குற வழி என்கிட்ட இருந்துச்சா? ஏன்னா நீங்க 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்பட மாட்டோம்னு எழுதியிருக்கிறது. சங்கீதக்காரர் அப்படித்தான் சொல்கிறார், வேதனை உண்டாக்குற வழி இடத்தில் உண்டோ என்று பார்த்து
நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
ஆமென்.
சங்கீதம் 139:24.
139:24 அதை எங்க எழுதியிருக்கிறார். திருப்பி பாருங்க, இந்த வருஷத்தை கொஞ்சம் திருப்பி பார்த்து ஆண்டவரே ஜெப குறைவு இருந்தால் இந்த வருஷத்துல ஜெபிப்பேன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. வேத வாசிப்பு குறைவு இருந்தால் ஒரு முறையாகிலும் வேதத்தை நல்ல நிதானமாக வாசித்து தியானித்து முடிப்பேன்னு சொல்லுங்க. மாதம் ஒரு முறை கூட உபவாசிக்க முடியலைன்னா, அல்லது வாரம் ஒரு முறை கூட ஒரு நேரம் கூட உபவாசிக்க முடியலன்னா உபவாசிப்பேன்னு சொல்லுங்க. வேதனை உண்டாக்குற வழி இடத்துல உண்டோ என்று பார்த்து சங்கீதக்காரர் நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்கிறார். ஒரு கம்பெனி வருடத்தின் கடைசியிலே சீர்தூக்கி பார்க்கிறது போல, கஷ்ட நஷ்டங்கள் ஏன் என்று ஆராய்கிறது போல, இந்த வருஷத்தின் கடைசியிலே உங்களை சீர்தூக்கி பாருங்கள். புது வருஷத்தில் புதிய தீர்மானத்தோடு புதிய பொருத்தனையோடு கால் வையுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் வர வேண்டிய ஆண்டில் உங்களை தொடர்வதாக ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். மற்றவர்களை அல்ல, எங்களை நாங்களே நிதானித்தறிய எங்களுக்கு கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.